அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்கிறதான உங்களோடு கூட இந்த ஆண்டவராகிய தேவன் ஆமே சோதரர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒருவேளை ஸ்தோத்திரம் இயேசுவை நீங்கள் அறியாமல் இருக்கலாம், அறியாமல் இருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைய, தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களை நேசிக்கிறார். ஸ்தோத்திரம். இயேசு யாரென்று ஒருவேளை கேட்டு இயேசுவை குறித்த அறிவில்லாதபடினால் இயேசுவை மறந்து போயிருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிற தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பார்க்கிறதான இந்த நெருக்கத்தை காட்டிலும், நீங்கள் சந்திக்கிறதான இந்த சோதரம் போராட்டத்தை காட்டிலும், தேவையை காட்டிலும், வியாதியை காட்டிலும், வறுமையை காட்டிலும், ஓ ஸ்தோத்திரம், உங்களுடைய தொழிலின் மூலம் வருகிற அந்த பிரச்சனைகளை காட்டிலும், ஆமே, நான் பிரசங்கிக்கிற இயேசு பெரியவர். அவராலே அற்புதம் செய்ய முடியும், அவராலே அதிசயம் செய்ய முடியும். கர்த்தராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவனுடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கூறுகிறது, உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.